ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வைபவத்தில் மூன்றாவது திருநாள் உற்சவம் நடைபெற்றுட்ருக்கு. நம்மளோட குட்டி கிருஷ்ணர் பின்னை மர அலங்காரத்தில் தலையில் தலைப்பாகை கட்டிண்டு மயிலறகோட ரொம்ப அழகாக அபூர்வமான காட்சி. எல்லாரும் தவறாமல் வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்கள். ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இவருக்காக நான் எனக்கு பிடிச்ச ஒரு கிருஷ்ணர் பாட்டு பாடுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மாராரோ. மண்டலமே உறங்குதம்மாராரோ. ஆயர்பாடி.